ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளையின் ST ASTRO TV வாழ்வில் வளர்ச்சி. எஸ்டி அஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள். குரு வாழ்க, குருவே சரணம். எல்லாருக்கும் எல்லா வளமும் பெருகட்டும். ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளை நடத்தும் குரு பெயர்ச்சி நவயாக விழா மற்றும் ஜோதிட திருவிழா நிகழும் குரோதி வருடம் சித்திரை மாதம் பதினேழாம் நாள், அதாவது ஏப்ரல் முப்பது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை நல் நாளன்று குரு பெயர்ச்சியை முன்னிட்டு கணபதி ஹோமம், நவகிரக ஹோமம், குரு பெயர்ச்சி ஹோமம், தன்வந்திரி ஹோமம், ஸ்ரீலட்சுமி குபேர ஹோமம், ஸ்ரீ வித்யா ஹோமம், மகா மிருத்யக்ஷய ஆயுள் விருத்தி ஹோமம், திருமண தடை அகல பார்வதி சுயம்வர ஹோமம், குழந்தை செல்வம் பெற சந்தான கோபால மந்திர ஹோமம் ஆகிய ஹோமங்கள் சிறப்புடன் நடைபெற உள்ளது. குரு பெயர்ச்சி யாக விழாவில் நடக்கும் ஹோமங்களில் கலந்து கொண்டால் உடல் ஆரோக்கியம் மேம்படும், மாணவர்கள் கல்வியில் நன்மை உண்டாகும், தனம் பொருள் பெருகும், ஆயுள் விருத்தியாகும், திருமண தடை நீங்கும், குழந்தை பாக்கியம் உண்டாகும். அதனால் அனைத்து ஜோதிடம் நல் உள்ளங்களும் மற்றும் பொதுமக்களும் இந்த விழாவில் கலந்து கொள்ளலாம். இந்த விழாவில் தலைமை தாங்குபவர் உயர்திரு பி தங்கபாண்டியன் ஐயா அவர்கள், கோவில்பட்டி. இந்த ஜோதிட திருவிழாவில் தமிழ்நாட்டில் தலைசிறந்த ஜோதிடர்களும் மற்றும் ஜோதிட ஆசான்களும் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். மற்றும் ஜோதிட மாணவர்கள், ஜோதிடத்தின் மீது ஆர்வம் உள்ள அனைத்து ஜோதிட நல் உள்ளங்களும் கலந்து கொள்ள உள்ளனர். இந்த குரு பெயர்ச்சி மற்றும் மாபெரும் ஜோதிட திருவிழாவை நடத்துபவர் ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளை நிறுவனர் உயர்திரு குரு ராஜாசங்கர் அவர்கள், திருச்செங்கோடு. விழா நடைபெறும் நாள் ஏப்ரல் முப்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை. விழா நடைபெறும் இடம் நாடார் திருமண மண்டபம், ஏசி மஹால், மலையடிவாரம், திருச்செங்கோடு. அனைவரையும் இருகரம் கூப்பி வருக வருக என அன்புடன் அழைக்கிறோம்.